Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மேசி ஃபர்குசனுடைய மினி டிராக்டர் மற்றும் பார் கலப்பை, அஞ்சு கொத்து கலப்பை மற்றும் ரொட்டவேட்டர் இது எல்லாம் தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். மேசி ஃபர்கசனுடைய மினி டிராக்டர், பார் கலப்பை, அஞ்சு ஒத்து கலப்பை மற்றும் ரொட்டவேட்டர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டி மேசி ஃபர்கசன்லாம் 5118 அப்படிங்கிற மாடல் வண்டி, 4 வீல் டிரைவிங் டிராக்டருங்க. வண்டியுடைய HP 20 HP வந்து வருங்க. மாடல் 2023 மாடல் வண்டிங்க. 150 சில்லரை மணி நேரம் வந்து ஓடி இருக்குது. புக்கு பேப்பரும் வந்து கரண்ட்டில் தான் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. வண்டி வந்து இன்னும் லோனில் தாங்க இருக்குது, பேங்க் லோனில் இருக்குங்க. அது பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் ஓனர்கிட்ட தொடர்பு கொண்டு பேசிக்கொள்ளலாம். வண்டி கூடவே ஒரு பார் கலப்பையும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. கூடவே ஒரு அஞ்சு கொத்து கலப்பையும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. கூடவே ஒரு ரொட்டவேட்டரும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. இது எல்லாமே வண்டி கூட வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. இந்த மேசி ஃபெர்குசன் டிராக்டர், பார் கலப்பை, அஞ்சு கொத்து கலப்பை மற்றும் ரொட்டவேட்டர் இது எல்லாம் செட்டாக ஓனர் தரப்புலேருந்து 5 லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. 5 லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இருக்கிற இடம் திருச்சியில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. மேசி ஃபெர்குசன் டிராக்டர், ரொட்டவேட்டர் மற்றும் கலப்பை தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நீங்கள் நேரில் போய் வண்டி நல்லா ஓட்டி பார்த்துட்டு மற்றும் வண்டியோட புக்கு வந்து பேங்க் லோனில் வந்துருக்குங்க. அது பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் ஓனர்கிட்ட பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நீங்கள் ஓனர்கிட்ட மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம். இதே போன்ற உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.